சமூக மாற்றத்திலே நாகரிகத்தின் தொட்டில்கள் என்று அழைக்கப்படும் பெண்களுக்குரிய பங்கு மிகவும் முக்கியமானது. ஒரு தாயாக, ஒரு சகோதரியாக, ஒரு மனைவியாக, ஒரு மகளாக பெண்கள் சமூகத்திலே ஒரு முக்கிய பங்கு ஆற்றி வருகின்றனர். சங்ககால ஒரு வேத காலத்திலே நாம் பார்க்கும்போது அபலா, கோஷா, லோபமுத்ரா போன்ற பெண்கள் கல்வி அறிவிலே சிறந்த பங்கை கொண்டிருந்தனர். சங்க காலத்திலும் ஔவையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி வீதியார், நச்செள்ளையார், இன்னும் பல பெண்கள் சங்க காலத்திலே பாடல்கள் இயற்றியிருக்கின்றனர். அதை பார்க்கும்போது பெண்கள் கல்வியறிவு பெற்றிருந்தனர். எனினும் ஆண்களுக்கு சமமாக என்றால் அது இல்லை. ஆண்களுக்கு சமமாக பெண்கள் மதிக்கப்படவில்லை. ஒரு சங்க காலத்திலே களவு, கற்பு என்று பிரிக்கப்பட்டிருந்தது. களவு காலத்திலே தலைவனை சந்தித்து உரையாடுதல், தலைவனோடு உடன்போக்கு நிகழுதல் போன்றவை தலைவி மேற்கொண்டாலும் ஒரு தன்னுடைய காதலை நேரடியாக வெளிப்படுத்தக்கூடிய பங்கு பெண்களிடம் இல்லை. அச்சம் மடம் நாணம் முந்துர்த்த நிச்சமும் பெண்பாற்குரிய என்று தொல்காப்பியம் கூறுகிறது. அதாவது அந்த அச்சம், மடம், நாணம் என்பது பெண்களுக்குரியது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது, ஆண்களுக்கு என்று குறிப்பிடப்படவில்லை. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்றும் அந்த தொல்காப்பியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடல் கடந்து ஏறி செல்லுதல் பெண்களுக்கு என்று வரையறுக்கப்படவில்லை. இவ்வாறாக நாம் பார்க்கும்போது சங்க காலத்திலே வினையே ஆடவர்க்கு உயிரே வாணுதல் மகளிர்க்கு ஆடவர் உயிர். வினை ஆண்களுக்கு உயிராக கருதப்பட்டது. ஆனால் மனையில் வாழும், இல்லறத்தில் வாழும் பெண்களுக்கு அந்த ஆடவர் தான் உயிராக கருதப்பட்டிருக்கின்றனர். இதை நாம் பார்க்கும்போது ஆண்களை சார்ந்து பெண்கள் வாழ வேண்டும் என்ற நிலை இருந்ததை நாம் அறிய முடிகிறது. தற்காலத்திலும் கூட பெண்களை பற்றி பார்க்கும்போது கொஞ்சம் நிலை முன் காலத்தில் இருந்தது போல இல்லாவிட்டாலும் பெண்களின் நிலை சற்று உயர்ந்துள்ளது என்று கூறினாலும் பெண்களின் நிலை இன்னும் சமமாக மதிக்கப்படவில்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். பெண் சிசு கொலை, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றார் கவிமணி. ஆனாலும் பெண்களுக்கு மாதவம் செய்தனரா என்பது கேள்விக்குறிதான். பெண் சிசு கொலை, பாலியல் வன்கொடுமை இன்னும் பெண்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கைம்பெண் கொடுமை, வரதட்சணை, மணிப்பூர் சம்பவத்தை கூட நாம் இதை சான்றாக கொள்ளலாம்.
இவ்வாறாக இந்நிலை பெண்களுக்கு மாற வேண்டும். நிச்சயமாக பெண்கள் சமுதாயத்திலே உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். பெண்கள் என்று தனியாக ஒரு இரவிலே நடக்கின்றனோ அன்றே நான் விடுதலை நாட்டில் கிடைத்தது என்றார் காந்தி. ஆகவே இத்தகைய பெண்களின் நிலையானது இன்னும் தாழ்ந்த நிலையிலே உள்ளது. அது மாற வேண்டும். மனித படைப்பில் சரிபாதியாக உள்ள பெண்களின் நிலை என்பது பெண் என்பவள் பொறுமையாகவும் அன்பாகவும் தியாகத்திலும் அன்னை தெரசாவை போல தன்னை தெரிந்த இதை குறிப்பிடும்போது அன்னை தெரசாவை தான் எடுத்துக்காட்டாக கூற முடியும். இதற்காக சான்று. இத்தகைய பெண்களின் நிலை வாழ்வின் முன்னேற்றமே நாட்டுடைய முன்னேற்றம். பெண்களே நாட்டின் கண்கள். ஆகவே பெண்களின் நிலை உயர வேண்டும். பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களின் நிலை கல்வியிலும் எல்லாவற்றிலும் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.